வணக்கம். news18 Tamil Nadu செய்திகளை வழங்குவது நான் மோனிஷா சிவமுருகன். தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமித்ஷாவை பிரதமராக்கவே மோடி பரப்புரை செய்வதாக டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றச்சாட்டு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டாலின், மம்தா உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் பேச்சு. மோடியால் இந்த முறை ஆட்சி அமைப்பது கடினம் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. மோடியின் பேச்சில் இருந்த ஆணவத்தை தற்போது பார்க்க முடியவில்லை என்றும் கருத்து. மக்களை அச்சுறுத்தும் வகையில் காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவதாக பிரதமர் மோடி விமர்சனம். ஒடிசாவில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் மணிசங்கர் ஐயர் கருத்தை சுட்டிக்காட்டி பேச்சு. ஆந்திர தேர்தல் பரப்புரை களத்தில் இறங்கிய புஷ்பா பட கதாநாயகன் அல்லு அர்ஜுனை காண திரண்ட ரசிகர்கள். நந்தியாலாவில் போட்டியிடும் YSR Congress வேட்பாளர் ரவிச்சந்திரா ரெட்டியை ஆதரித்து பரப்புரை. தேர்தல் முடிந்தவுடன் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் மக்களுடன் பேசி நடைமுறைக்கு கொண்டுவரப்படும். நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு ஆந்திர பாஜக மாநில தலைவர் புரந்தேஸ்வரி நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு பிரத்யேக பேட்டி. நீலகிரி, கோவை, திண்டுக்கல், விருதுநகர் உட்பட 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் வரும் 15ஆம் தேதி வரை பரவலாக மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் பரவலாக பெய்த மழையால் சாலைகளில் கரைபுரண்ட வெள்ளம். திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாக மழை பொழிந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி. மதுரை, சேலத்திலும் கொட்டி தீர்த்த கோடை மழை. திருப்பத்தூர், மானாமதுரையிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
நெல்லையில் கெட்டுப்போன சிக்கனை வழங்கியதாக பிரபல உணவகம் மீது புகார். வாடிக்கையாளர் புகார் அளித்த நிலையில் 2 நாள் கெட்டுப்போன சிக்கனை வழங்கியதாக உரிமையாளரிடம் ஒத்துக்கொண்ட ஊழியர்.
நாங்கள் உறுதியாக சொல்கிறோமே, நீங்கள் சொன்னதுனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவ்வளோதான். இனிமேல் அந்த தவறு நடக்காது. இந்த ஒரு டைம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க. பசங்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக நான் யோசனை பண்ணுவேன், நான் பண்ணுறேன், கண்டிப்பாக யோசனை பண்ணுறேன்.
உங்க குழந்தை இந்த இடத்துல வச்சு
இனிமேல் அந்த தவறு நடக்காது.
நாகை அருகே உரிய இழப்பீடு வழங்காத CBCL நிறுவனத்துக்கு எதிர்ப்பு. நில அளவீட்டு பணிக்கு வந்த அதிகாரிகளின் வாகனங்களை தடுத்து நிறுத்தி போராடியவர்கள் கைது. 2030ஆம் ஆண்டில் தங்கம் விலை சவரனுக்கு 1 லட்சம் ரூபாயை தொடும். நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு தங்க நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் பேட்டி. அடுத்த 6 ஆண்டுகளில் தங்கத்தின் விலை சவரன் 1 லட்சம் ரூபாயை தொடும் என்று தங்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் தெரிவித்துள்ளார். நமது செய்தியாளர் வேல்முருகனுக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், விலை உயர்ந்தாலும் விலை வாங்கும் ஆர்வம் மக்களிடம் குறையவில்லை என்று கூறினார்.
அட்சய திருதியை மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு தங்கம் விற்பனை நடந்திருக்கு சார்?
தங்க விற்பனை கடந்த ஆண்டை விட 30% கூடுதலாக இந்த வருஷம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது கடந்த ஆண்டு இதே அக்ஷய திருதி அன்று என்ன விற்பனை செய்யப்பட்டதோ அதை விட கூடுதலாக 30% வந்து இந்த விற்பனை நடைபெற்றிருக்கு.
இப்போ குறிப்பாக நீங்கள் சற்று முன்னதாக சொன்ன ஒரு முக்கியமான தகவல், 2030 கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வரைக்கும் ஒரு சவரன் விற்பனை ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கான சாத்தியம் இருக்கா? இனி வாங்கக்கூடியவங்க எவ்வளோ அவேராக இருக்கணும், தங்கம் வாங்குறதுல எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
அதாவது கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இதே அக்ஷய திருதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5605 ரூபா. இந்த தடவை பார்த்தீங்கன்னா 6770 ரூபா. ஏறக்குறைய ஒரு சவரத்துக்கு 9000 ரூபா கூடுதல் கடந்த அக்ஷய திருதி. அது முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா 6000 சில்லற ரூபா வந்து அடுத்த அக்ஷய திருதி கூடுதல். ஒரு ஒரு அக்ஷய திருத்தியும் பார்த்தீங்கன்னா 6000 முதல் 8000 9000 ரூபாய் வந்து ஒரு சவரனுக்கு கூடுதல்னு சொன்னால் இன்னும் ஒரு 5 அல்லது 6 வருடங்கள் இருக்குது 2030க்கு. இந்த 6 வருடங்களை பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் வந்து மிக எளிதாக தொட்டுவிடும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஏன்னா பழைய டேட்டாவை எடுத்து பாருங்கள், இது என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னா அதே மாதிரி தான் இந்த தடவை நடக்குங்கிறது ஒரு கணிப்பு. அது மட்டும் அல்லாமல் உலக மக்களிடையே நிறைய ஒரு அவேர்னஸ் இருக்குது. இப்போது நிறைய பேர் வந்து தங்கத்தின் மீது முதலீடு செய்கிறார்கள். முதலீட்டாளர்கள் நுகர்வோர்கள் அல்லாத பல நாடுகளும் சேர்ந்து தங்களுடைய கஜானாவை, தங்களுடைய ட்ரெஷரியில் வந்து கோல்டை வந்து டெபாசிட்டாக வாங்கி அவங்க வைக்கிறாங்க. ஸோ நாடுகளே வாங்கும்போது மக்கள் வாங்குறதுன்றது ஒன்றுமே பெரிய விஷயமே இல்லை. ஸோ எல்லாருடைய பார்வையும் தங்கத்தின் மீது திரும்பி உள்ளதால் பெருமளவில் தங்கம் வந்து சேமிக்க தொடங்கி இருக்கிறார்கள் உலக மக்கள் அல்லது உலக நாடுகள் எல்லாமே. அதனால தான் சொன்ன தங்கம் விலை வரும் காலங்களில் இன்னும் ஒரு உச்ச நிலையை வந்து அடையும்னு சொல்லிட்டு. இன்னும் இதெல்லாம் கூட பெரிய உச்சமே இல்லைங்க, இதை விட பெரிய உச்சத்தை நோக்கி தங்கம் பயணிக்கும்.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு வழங்கப்பட்ட பத்மபூஷன் விருதை டெல்லியில் பெற்றுக்கொண்ட பிறகு சென்னையில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு வருகை தந்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். அதனை நேரலையில் காணலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமக்கு வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் செல்வகுமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மத்திய அரசால் அளிக்கப்பட்ட பத்மபூஷன் விருதை கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் அவரது துணைவியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், அவரது மகன்கள் சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் உள்ளிட்டோர் கொண்டு வந்து கண்ணீர் மல்க அவரது நினைவிடத்தில் வைத்து ஒரு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்வாக தற்போது மாறி இருக்கிறது. அனைவருமே கண்ணீர் வடித்து அந்த விருதை அவரது காலடியில் சமர்ப்பித்து ஆராதனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வாக மாறியிருக்கிறது. ஏராளமான தேமுதிக தொண்டர்கள், அதே போல நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமான மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அனைவருமே ஒரு கண்ணீர் கடலில் நிற்கக்கூடிய ஒரு சோகமயமான ஒரு நிகழ்வாக இந்த பகுதி மாறி இருக்கிறது. மோனிஷா.